வணக்கம். இன்னைக்கு நாம ஹஸ்ரத் இனாயத் கான் எழுதிய பிர் நெடனெல் மைல்ஸியபிஸ் பதிப்பித்த சூஃபி கவிதை தீர்க்க தரிசனம் மற்றும் பாரசீக சூஃபி கவிஞர்கள்ங்கிற இந்த புத்தகத்தை வச்சு ஒரு ஆழமான அலசல பார்க்க போறோம்.
ஆமா, ரொம்ப அருமையான புத்தகம் இது. கவிதைக்கும் ஆன்மீகத்துக்கும், குறிப்பா தீர்க்க தரிசனத்துக்கும் உள்ள ஒரு ஒரு ஆழமான பந்தத்தை பத்தி பேசுது.
சரி, இப்ப நம்ம கையில இருக்கிறது இந்த புத்தகத்தோட முக்கியமான பகுதிகள் இல்லையா? இதுல வந்து சூஃபி கவிதைகளோட குறியீடுகள், அதுக்கு பின்னால இருக்கிற தத்துவம், அப்புறம் முக்கியமா பாரசீக சூஃபி கவிஞர்கள் அவங்களோட பங்களிப்பு பத்தி எல்லாம் பேசுது.
ஆமா, நம்மளோட நோக்கம் என்னன்னா, நீங்க வந்து கவிதைங்கிறது வெறும் வார்த்தை விளையாட்டு இல்ல, அது ஒரு ஆன்மாவின் நடனம்னும் அது எப்படி தீர்க்க தரிசனத்தோட இணையுதுன்னு புரிஞ்சுக்கணும். அதுக்கு உதவுறது தான்.
ஓ, ஆன்மாவின் நடனம் கேட்கவே நல்லா இருக்கு. ஆ, கூடவே ஃபரிதத்தின் அத்தார், ரூமி, சாதி, ஹஃபீஸ் மாதிரி பெரிய சூஃபி கவிஞர்களோட சிந்தனைகளையும் நம்ம பார்க்க போறோம்.
ஆமா, சுருக்கமா சொன்னா இந்த புத்தகத்தோட மைய கருத்துக்களை உங்களுக்கு தர முயற்சி பண்றோம்.
நீங்க யோசிச்சு பாருங்க, உண்மையான கவிதை எப்படி உருவாகுது? ஏன் சூஃபிகள் மது, காதலி மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான குறியீடுகளை பயன்படுத்தினாங்க? வாழ்க்கையோட ஆழமான உண்மைகளை கவிதை எப்படி சொல்ல முடியும்? இந்த மாதிரி கேள்விகளுக்கு நம்ம பதில் தேடலாம்.
கண்டிப்பா, வாங்க போகலாம்.
சரி, முதல்ல நம்ம புக்ல இருக்கிற ஒரு தலைப்பு கவிஞனும் தீர்க்கதரிசியும். கவிஞன் ஒரு தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்றாங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
ம் இது ஒரு அழகான ஒப்பீடு. கவிதைங்கிறது ஒரு உடல் மாதிரி, சரிங்களா?
உடல் மாதிரியா?
ஆமா, அந்த உடலுக்குள்ள தீர்க்க தரிசனத்தோட ஆன்மா இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது உண்மையான கவிதைங்கிறது இலக்கணம், யாப்பு இதெல்லாம் பார்த்து வர்றது மட்டும் இல்ல.
அப்போ எப்படி வருது?
அது ஆன்மாவின் நடனத்திலிருந்து பிறக்குது. பாத்தீங்கன்னா வாழ்க்கையில கஷ்டம், சவால் வரும்போது நம்ம ஆன்மா வெளியில பதில் தேடாம உள்ளுக்குள்ள திரும்பும். அப்போ அது விழிச்சுக்கும். அந்த விழிப்படைஞ்ச ஆன்மாவோட, எப்படி சொல்றது, வெளிப்பாடு தான் கவிதை.
ஓஹோ, அப்போ ஒரு கவிஞனுக்கு இல்லைனா ஆன்மீக வழியில போற ஒருத்தருக்கு முக்கியமான குவாலிட்டிஸ், பண்புகள் என்னன்னு இந்த புக் சொல்லுது.
ரெண்டு விஷயம் சொல்றாங்க, ரொம்ப முக்கியம். ஒன்னு கற்பனை திறன், இமேஜினேஷன். இன்னொன்னு உணர்ச்சி, ஃபீலிங். இது ரெண்டும் இல்லைன்னா எவ்ளோ படிச்சிருந்தாலும் சரி, ரொம்ப நல்லவரா இருந்தாலும் சரி, ஆன்மீகத்துல ஒரு முழுமையான இடத்துக்கு போக முடியாதுன்னு சொல்றாங்க.
இது சுவாரஸ்யமா இருக்கு. நம்ம பழைய வேதங்கள், புராணங்கள் எல்லாம் கூட பெரும்பாலும் கவிதை வடிவத்துல தானே இருக்கு.
கரெக்ட், சரியா சொன்னீங்க. இந்து மத நூல்கள், பார்சி நூல்கள், யூத நூல்கள்னு பலதும் பாத்தீங்கன்னா கவிதை இல்லைன்னா கவிதை நடை உரையில தான் இருக்கு. ஏன் இப்படி?
ஏன்?
ஏன்னா ரொம்ப ஆழமான உண்மைகளை சாதாரண உரைநடையில சொல்லிட முடியாது. உத்வேகம், அதாவது இன்ஸ்பிரேஷன், முதல்ல கவிதையா வெளிப்படும். அப்புறம்தான் அது தீர்க்கதரிசியா மாறும்.
சரி, தீர்க்கதரிசிங்கிற வார்த்தைக்கு இங்கே என்ன அர்த்தம் சொல்றாங்க? ப்ராஃபெட் அப்படின்னு சொல்றோம்ல.
ஆமா, கிழக்குல வந்து தீர்க்கதரிசிய பைகம்பர்னு சொல்லுவாங்க. அதுக்கு நேரடி அர்த்தம் தூதுவர், செய்தியை கொண்டு வர்றவர். ஆனா உண்மையான அர்த்தம் இன்னும் ஆழமானது.
அது என்ன?
தீர்க்கதரிசிங்கிறவர் ரொம்ப ஆழமா மூழ்கி எல்லா உயிருக்கும் மூலமா இருக்கிற அந்த தெய்வீக பரிபூரணத்தை தொடுறவர். அந்த தொடர்புல இருந்து தான் அவங்களுக்கு ஞானம், அழகு, சக்தி எல்லாம் கிடைக்குது.
அவங்களுக்கு தியானம், அதாவது கான்டெம்ப்ளேஷன் ரொம்ப முக்கியம்னு சொல்லப்பட்டிருக்கே.
ஆமா, ரொம்ப முக்கியம். அந்த கற்பனையை வளர்த்துக்கிறதுக்கும் உள்ள வந்த ஞானத்தை சரியா உள்வாங்கி ஒரு வடிவம் கொடுக்கறதுக்கும் தியானம் அவசியம். தீர்க்கதரிசிகள் சும்மா கனவு காண்றவங்க இல்ல.
ம்.
அங்க வாழ்க்கையோட ரெண்டு பக்கத்தையும், ஆன்மீகம், உலகியல் ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணுவாங்க. சமநிலையோட இருப்பாங்க. யோசேப்போட கதை ஒரு நல்ல உதாரணம். அவர் கனவுகளோட அர்த்தம் தெரிஞ்ச ஞானி, அதே சமயம் ஒரு நாட்டு நிர்வாகத்தை கவனிச்ச அமைச்சர்.
அப்போ சுருக்கமா சூஃபிசத்தோட மையச் செய்தி என்னன்னா, மனுஷன் தனக்குள்ள ஆழமா போகணும், போய் இந்த பிரபஞ்சத்தோடையும் மத்த ஆன்மாக்களோடையும் ஒன்னாகணும். அப்படி ஆனா அமைதி, அழகு, சக்தி எல்லாத்தையும் அடைய முடியும். இதுதானா?
மிகச் சரியா சொன்னீங்க. மனுஷனோட தெய்வீக தன்மைய, அவனுக்குள்ள இருக்கிற அந்த இறைவனை வெளிக்கொண்டு வர்றதுதான் சூஃபிசத்தோட நோக்கம்.
அடுத்து ஒரு முக்கியமான பகுதிக்கு வருவோம். சூஃபி கவிதைகள்ல வர்ற குறியீடுகள், சிம்பிள்ஸ். ஏன் பாரசீக கவிஞர்கள் இந்த குறியீடுகளை இவ்ளோ அதிகமா யூஸ் பண்ணாங்க? குறிப்பா மது, காதலி, மதுக்கடைன்னு.
ம் இதுக்கு பல காரணங்கள் இருக்கு. ஒன்னு பாத்தீங்கன்னா பாரசீகத்தோட கலாச்சாரம், அங்க இருந்த பழக்க வழக்கங்கள். குறிப்பா மது அருந்துற பழக்கம் கூட ஒரு தாக்கமா இருந்திருக்கலாம்.
சரி.
இன்னொன்னு முக்கியமான காரணம், அப்போ இருந்த மத கட்டுப்பாடுகள். சில தாராங்களாத சூஃபி சிந்தனையாளர்கள் இருந்தாங்க. அவங்க தங்களோட ஆன்மீக கருத்துக்களை நேரடியா சொன்னா பிரச்சனை வரும். அதனால காதலி, மது, மதுக்கடைன்னு குறியீடுகளை பயன்படுத்தினாங்க.
ஓ, அப்படியா? இந்த குறியீடுகள் எப்படி மக்களை போய் சேர்ந்தது? அப்படி என்ன பவர் அதுக்கு இருந்தது?
இதுல ஒரு அழகு இருக்கு பாருங்க. இந்த குறியீடுகளுக்கு ரெண்டு விதமான வரவேற்பு. ஞானிகள் அதுக்குள்ள இருக்கிற ஆழமான பொருளை புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
சாதாரண மக்கள் அவங்க அதோட கவிதையை அழகா ரசிச்சாங்க. இது மூலமா விழிச்சிக்க தயாரா இருந்த ஆன்மாக்களை இந்த கவிதைகள் தட்டி எழுப்புச்சுன்னு சொல்லலாம். ஹஃபீஸ்னு ஒரு கவிஞர் சொல்றார், பக்திவான்கள் என் பாட்டை கேட்டா உடனே எழுந்து நடனமாடுவாங்க, அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது.
குறிப்பா குடித்தல் அல்லது மதுங்கிற குறியீடு ரொம்ப முக்கியமா படுது. அது கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஆமா, அது ரொம்ப முக்கியம். மதுங்கிறது இங்க பல விஷயங்களை குறிக்குது. வாழ்க்கையில நம்ம சந்திக்கிற வெவ்வேறு தாக்கங்கள், மனநிலைகள் இருக்கு இல்லையா? சந்தோஷம், துக்கம், கோவம், குழப்பம், ஆர்வம், விரக்தி, அன்பு, இது ஒவ்வொன்றும் ஒரு வகை மது மாதிரி.
ஓ.
அப்படியா?
இந்த உலகமே ஒரு பெரிய மதுக்கடை மாதிரி. ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க இயல்புக்கு, மனநிலைக்கு ஏத்த மதுவை குடிச்சிட்டு இருக்காங்க.
அப்போ ஒரு சூஃபி குருவோட வேலை என்னவா இருக்கும் இந்த விஷயத்துல?
நல்ல கேள்வி. ஒருத்தர் எந்த மாதிரி மதுவை குடிச்சிட்டு இருக்காருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்புறம் அவரை உயர்த்துற, அவருக்கு தேவையான சரியான மதுவுக்கு அவரை மாத்தணும். இது ஒரு விதமான ரசவாதம் மாதிரி.
ம்.
நாம நிதானம்னு நினைக்கிற நிலை, அதாவது நிர்வாணம், முக்தின்னு சொல்றோமே, அது கூட ஒரு வகையான போதைதான் சொல்றாங்க. அந்த நிதானத்தை உணர்ந்த பிறகு நமக்கு வேணுங்கிற மதுவை நாமளே தேர்ந்தெடுத்துக்கலாம்.
அது என்ன, மதுவின் எஜமானன் மதுவின் அடிமைன்னு பிரிச்சு சொல்றாங்க.
ஆமா, அது முக்கியம். ஒருத்தர் மதுவை கண்ட்ரோல் பண்ணி குடிக்கிறார், மது அவரை கண்ட்ரோல் பண்றதில்ல, அவர் எஜமானன்.
சரி.
இன்னொருத்தரை மதுவே குடிச்சிடுது, அவர் அதுக்கு அடிமையாகி அழிஞ்சிடுறார். கடவுளோட அன்பு, தெய்வீக ஞானம் இதெல்லாம் ரொம்ப உயர்ந்த வகை மதுக்கள். இந்த உலகம் ஒரு மதுக்கடை.
ஆமா.
அந்த மதுவை ஊத்தி கொடுக்கிறவர் யாரு?
யாரு?
சாக்கி. சாக்கி அதாவது கடவுள். எல்லா வடிவங்கள்லயும் இருக்கிற அந்த சாக்கிய உணர்றது மூலமா சூஃபி கடவுளை வணங்குறார். நண்பன், எதிரி எல்லார்கிட்டையும் அந்த மது ஊத்துறவரை காண்றார்.
இது ரொம்ப ஆழமா இருக்கு. சரி, இப்போ பாரசீக கவிஞர்களை பத்தி பொதுவா பார்க்கலாம். பாரசீகத்தை கவிதையின் பூமின்னு சொல்றாங்களே, ஏன் அப்படி?
அதுக்கு காரணம் முதல்ல பாரசீக மொழி, ஃபார்சி மொழி. அது கவிதைக்கு ரொம்ப ஏத்த மொழி. ரொம்ப மென்மையானது, உணர்வுகளை நுட்பமா சொல்லக்கூடியது.
ஹம்.
அதோட பாரசீக கவிதைகள் எல்லாத்துலயுமே ஏதோ ஒரு மூலையில ஒரு ஆன்மீக தேடல் இருக்கும். ஒவ்வொரு கவிஞனும் ஒரு ஞானி மாதிரி. அவங்க வாழ்க்கை கடல்ல ஆழமா மூழ்கி கவிதைங்கிற முத்துக்கள் எடுத்துட்டு வராங்க.
ஆனா இந்த புத்தகம் இன்னைக்கு நிலைமை மாறிடுச்சு, கவிதைக்கான அந்த உத்வேகம் குறைஞ்சிருச்சுன்னு சொல்லுதே.
ஆமா, உண்மைதான். இன்னைக்கு பொருள் தேடுற எண்ணம், அதாவது மெட்டீரியலிசம் அதிகமாயிடுச்சு. ஒரு கவிஞர் எழுத ஆரம்பிக்கும் போதே இதுக்கு மார்க்கெட்ல வேல்யூ இருக்குமா, இதனால என்ன லாபம்னு யோசிக்க ஆரம்பிச்சிடுறார். இது கலையோட தரத்தை குறைச்சிடுது.
சரி.
ஆனா உண்மையான கவிஞன் இயற்கையோட பேசுறான், உலக விஷயங்களை தாண்டி பார்க்கறான். கவிதை நம்ம இதயத்தை மென்மையா வச்சுக்க உதவுது. அதே சமயம் வாழ்க்கை கஷ்டங்களுக்கு மத்தியிலையும் மனசை தளர விடாம மேல உயர்த்த உதவுது.
சரி, இப்போ சில முக்கியமான கவிஞர்களை பத்தி கொஞ்சம் விரிவா பேசலாம். முதல்ல ஃபரீதாத்தின் அத்தார். இவர் வந்து ரூமிக்கே உத்வேகம் கொடுத்தவர்னு சொல்றாங்க.
ஆமா, அத்தார் ரொம்ப முக்கியமானவர். ஆரம்ப கால சூஃபி கவிஞர்கள்ல ஒருவர். அவர் ஆன்மீக பாதையில இருக்கிற வெவ்வேறு நிலை மனிதர்களுக்காக குறியீட்டு கதைகளை சொன்னார். அதுல ரொம்ப ஃபேமஸ் ஆனது மந்திக் உத்தயிர், அதாவது பறவைகளின் மாநாடு.
ஓ, பறவைகளின் மாநாடு. அதுலேந்து தான் நீலப்பறவை, ப்ளூ பேர்ட் கான்செப்ட் வந்ததா சொல்றாங்களே.
ஆமா, அப்படி ஒரு கருத்து இருக்கு. அந்த நீலப்பறவை எதை குறிக்குதுன்னா நம்ம ஆன்மாவோட கொள்ளளவு, கெப்பாசிட்டி. நம்ம ஆன்மா ஒரு வானம் மாதிரி. அது எதை உள்ள வைக்குதோ அதுவாவே மாறிடும். நம்ம மனப்பான்மை தான் நாம.
ம்.
நம்ம சந்தோஷத்துக்கும் துக்கத்துக்கும் நாம தான் காரணம்னு புரிஞ்சுக்கிறது தான் முதல் படி. இந்த உண்மையை உணர்ந்து வாழ்க்கையில முன்னேற ஏழு நிலைகளை கடந்து போகணும்னு அத்தார் ஏழு பள்ளத்தாக்குகள் மூலமா சொல்றார்.
அந்த ஏழு பள்ளத்தாக்குகளை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா? அதோட சாராம்சம் என்ன?
ஓ, நிச்சயமா. அந்த ஏழு பள்ளத்தாக்குகளும் ஆன்மாவோட ஒரு முழுமையான பயணத்தை காட்டுது. ரொம்ப சுருக்கமா சொல்றேன். முதல்ல தேடல், குவெஸ்ட், உண்மைக்கான ஒரு தாகம். ஆனா நம்ம போலி அகங்காரம் தடுக்கும்.
சரி.
அடுத்து அன்பு, லவ். அறிவை மட்டும் வச்சுட்டு போக முடியாது. அத கூடவே கொண்டு போக அன்பு, பக்தி தேவை. தூரிய அன்பு கடவுளை காட்டும். அதுக்கப்புறம் அறிவு, நாலேஜ். இந்த அன்பு வழியா வர்ற மெய்யறிவு. இதுக்கு திறந்த மனசு, பணிவு, நன்றி உணர்வு எல்லாம் தேவை.
அப்புறம்?
நாலாவது அழிவு, அனிகிலேஷன். இங்க நான்கிற அகந்தைய அழிக்கணும். உண்மையில் எதுவும் அழியாது, மாறும். மரணம் ஒரு மாயை. அடுத்து பற்றின்மை, நான் அட்டாச்மெண்ட். உலகப் பொருட்கள் மேல இருக்கிற பற்ற விடுறது, ஆனா தன்னை இழந்துடக்கூடாது. இது ஒரு மறுபிறவி மாதிரி.
ம்.
ஆறாவது ஒன்றியிருத்தல், யூனிட்டி. எல்லாத்துலயும், ஏன் நம்ம எதிரிகிட்ட கூட அந்த காதலனை காண்ற நிலை. ஏழாவது வியப்பு, அமேஸ்மெண்ட். எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற காரணத்தை புரிஞ்சு ஒரு ஆச்சரியத்துல, பரவசத்துல இருக்கிறது.
இது ஏழு தானே? எட்டாவதா ஒன்னு சொன்னீங்களே?
ஆமா, இந்த ஏழு நிலைகளையும் கடந்தா கடவுளை உணர்தல், காட் ரியலைசேஷன் என்கிற எட்டாவது நிலையை அடையலாம். அதுதான் முழுமையான அமைதி. அந்த அமைதியே நம்ம வீடாயிடும். இதுதான் அந்த பயணத்தோட சாரம்.
வாவ்! அத்தார் ஒரு வழிகாட்டி மாதிரி பாதைய வரைஞ்சு காட்டினார்னா, அடுத்து வர ஜலால் அத்தின் ரூமி அந்த வழியில நடக்க தேவையான நெருப்ப கொடுத்த மாதிரி இருக்கு. ஷம்சி தப்ரீஸ்ங்கிறவரோட சந்திப்பு ரூமிய அவ்ளோ மாத்துச்சா?
ஆமா, பயங்கரமா மாத்துச்சு. ரூமி அதுக்கு முன்னாடியே பெரிய அறிஞர், நிறைய படிச்சவர். ஆனா ஷம்சி தப்ரீஸ்னு ஒரு அலைஞ்சு திரியிற தர்வேஷ் இருந்தார். அவர் வந்து ரூமியோட புத்தக அறிவு எல்லாம் கேள்வி கேட்டார். வாழ்க்கைய படின்னு சொன்னார்.
வாழ்க்கைய படிக்கணுமா?
ஆமா, உண்மையா வாழ்ந்து காட்டணும். அத பத்தி பேசுறது மட்டும் போதாதுன்னு ரூமி உணர்ந்தார். ஷம்ஸ சந்திச்ச பின்னாடி ரூமியோட வாழ்க்கை அப்படியே மாறிடுச்சு. பெரிய பதவியை விட்டுட்டு ஷம்சியே பின்தொடர்ந்தார். இதுக்காக நிறைய விமர்சனங்களையும் சந்திச்சார்.
ஆனா ஷம்ஸ் திடீர்னு மறைஞ்சிட்டதா சொல்றாங்களே, அது ரூமிய ரொம்ப பாதிச்சிருக்குமே.
நிச்சயமா, அது பெரிய துக்கம்தான். ஆனா அந்த துக்கமே ரூமிக்கு ஒரு இனிஷியேஷன் மாதிரி, ஒரு தீட்சை மாதிரி ஆயிடுச்சு. அவரோட ஆன்மா மறுபடியும் பிறந்தது மாதிரி. அதுக்கப்புறம் தான் அவர் பரவச நிலையில திவானி ஷம்சி தப்ரீஸ்ங்கிற பெரிய கவிதை தொகுப்பை எழுதினார்.
அது அவரோட பேர்ல இல்லையே, ஷம்ஸ் பேர்ல தானே இருக்கு.
ஆமா, ஏன்னா அவர் அந்த கவிதைகள்லாம் தன்னோட குருவான ஷம்ஸோட எண்ணங்களா தான் வெளிப்படுதுன்னு உணர்ந்தார். அதனால அதை தன் குருவோட பேராலேயே வெளியிட்டார்.
ரூமி இசை மூலமாவும் பரவச நிலையை அடைஞ்சார்னு சொல்றாங்க. வஜ்த், சமாதி நெல்லாம்.
ஆமா, ரெபாப்னு ஒரு பாரசீக இசைக்கருவி. அதை கேட்டாலே அவர் வஜ்த் அல்லது சமாதிங்கிற பரவச நிலைக்கு போயிடுவார்.
இதை பார்க்கறவங்களுக்கு இது ஒரு மாதிரி பைத்தியக்காரத்தன மாதிரி தெரியலாம். ஆனா அது ஒரு நிறைவான ஆழமான வாழ்க்கை அனுபவம்.
ரூமியோட இன்னொரு முக்கியமான படைப்பு மஸ்னவி இல்லையா?
ஆமா, மஸ்னவி மனவி. இத ஒரு வாழும் வேதம்னே சொல்லலாம். ரொம்ப எளிமையான மொழியில சின்ன சின்ன கதைகள், உவமைகள் மூலமா வாழ்க்கையோட விதிகளை சொல்லுது.
அதுல தீர்க்கதரிசிய பத்தி ஒரு அழகான உவமை இருக்குன்னு சொன்னீங்க, புல்லாங்குழல் மாதிரி.
ஆமா, அருமையான உவமை அது. தீர்க்கதரிசி ஒரு புல்லாங்குழல் மாதிரிங்கிறார் ரூமி. நாணல் புதர்ல இருந்து கடவுள்கிட்ட இருந்து வெட்டி எடுக்கப்பட்டு அதுல துளைகள், வாழ்க்கை துன்பங்கள் போட்டதுக்கு அப்புறம் தான் அதிலிருந்து இசை, செய்தி வருது.
ம்.
அது மாதிரி ஆன்மாவும் தன்னோட மூலமான கடவுளை விட்டு பிரிஞ்சதுனால ஒரு ஏக்கத்தோட பாடுது, தன் மூலத்தை தேடுது. ரூமியோட வார்த்தைகள் நேரடியா நம்ம இதயத்தை தொடும்.
ஹஃபீஸ் கூட ரூமிய பத்தி சொல்லிருக்காருன்னு சொன்னீங்க.
ஆமா, ஹஃபீஸ் சொல்றார், ரூமி தீர்க்கதரிசி இல்லைன்னாலும் அவர் புனித நூலை கொண்டு வந்தவர் மாதிரி அப்படின்னு. ரூமி நம்ம அக வாழ்க்கையை, அதாவது கவிஞனோட ஆன்மாவை பிரதிபலிக்கிறாருன்னு சொல்லலாம்.
ரூமி ஆன்மாவை பத்தி பேசினார்னா அடுத்து வர்ற முஸ்லியாத்தின் சாதி அவர் கொஞ்சம் நடைமுறை வாழ்க்கைய, ஒழுக்கத்தை பத்தி பேசுற மாதிரி தெரியுது. அவரோட படைப்புகள் எளிமையா நீதி கதைகள் மாதிரி இருக்குமா?
ஆமா, ரொம்ப எளிமையா ஆனா ஆழமா இருக்கும். சாதியோட கரீமான்னு ஒரு கவிதை இருக்கு. பாரசீகத்துல குழந்தைங்களுக்கு நன்றி உணர்வு சொல்லிக் கொடுக்க அதைத்தான் பயன்படுத்துவாங்க. முதல்ல கடவுளுக்கும் அப்புறம் மத்தவங்களுக்கும் நன்றி சொல்றது நம்ம அகந்தையை அழிக்கும்னு சொல்றார்.
ஓ.
அவரோட குலிஸ்தான், ரோஜா தோட்டம், புஸ்தான், நறுமண தோட்டம் மாதிரி நூல்கள்லாம் நம்ம இதயத்தை ஒரு பூந்தோட்டமா மாத்துறத நோக்கமா கொண்டது.
சாதி ஆளுமை வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறார் போல இருக்கே.
மிக மிக முக்கியமா. அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம மனுஷனா பிறக்கிறோம், ஆனா நம்மள நாமே செதுக்கிக்கிறது மூலமா தான் உண்மையான மனிதனாக முடியும்.
ம்.
ஞானிகளை அவங்களோட ஞானத்துக்காக மட்டும் மதிக்கக்கூடாது, அவங்களோட ஆளுமைக்காகவும் மதிக்கணும். செம்மைப்படுத்தாத அகங்காரம் ஒரு முள்ளு மாதிரி குத்தும். ஆனா பண்பட்ட ஆளுமை ஒரு பூ மாதிரி மனம் பரப்பும். வாழ்க்கையில நமக்கு வர்ற பல கஷ்டங்கள் மத்தவங்களோட முள்ளுகளால தான் வருது.
சாதி எழுத்துல நகைச்சுவை உணர்வும் இருக்கும்னு சொல்றீங்க. ஆன்மீகத்துல நகைச்சுவைக்கு இடம் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. சாதி ரொம்ப எளிமையான மொழி, கூர்மையான அறிவு, நல்ல நகைச்சுவையோட எழுதுவாரு. அவர் பார்வையில நகைச்சுவைங்கிறது தெய்வீக வாழ்க்கையோட ஒரு அம்சம். ஆன்மீகம்னா எப்பவும் சோகமா சீரியஸா இருக்கிறது இல்ல, சந்தோஷமா இருக்கணும்.
உலகத்தை விட்டு ஓட தேவையில்லைன்னு சொல்றாரா?
ஆமா, உலகத்தை துறக்க தேவையில்ல, வாழ்க்கைக்கு நடுவுலே நின்னு அழகையும் தெய்வீகத்தையும் வளர்த்துக்க முடியும்னு சொல்றார்.
அவருடைய ஒவ்வொரு ஆன்மாவும் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக படைக்கப்பட்டுள்ளது என்கிற வரி ரொம்ப அழுமையா இருக்கு.
ஆமா, ரொம்ப ஆழமானது. இந்த பிரபஞ்சம் ஒரு பெரிய சிம்போனி மாதிரி. நாம ஒவ்வொருத்தரும் அதுல ஒரு நோட்டு, ஒரு ஸ்வரம். நம்ம தனித்துவமான ஸ்வரத்தை கண்டுபிடிச்சு சரியா இசைக்கிறது தான் நம்ம வாழ்க்கையோட நோக்கம்.
அந்த நோக்கம் புரியாம போறதுதான் துன்பமா?
ஆமா, அதுதான் துன்பத்துக்கு காரணம்.
நமக்கு எதுல ஆர்வம் இருக்கோ, எது நம்மள ஈர்க்குதோ, அதை தேடி போறது மூலமா நம்ம நோக்கத்தை கண்டுபிடிக்கலாம். நம்ம இதய புத்தகத்தை திறந்து படிக்கணும்னு சொல்றாரு சஹதி. இவரை கவிஞனோட உடல்னு சொல்லலாம். ரூமி ஆன்மானா சஹதி உடல்.
சரி, இப்ப கடைசியா ஆனா ரொம்ப முக்கியமான ஒருத்தர், ஷம்சத்தீன் முகமது ஹஃபீஸ். இவரோட கவிதைகள்ல ஆழமோ குறியீடுகளோ ரொம்ப அதிகம்னு சொல்றாங்க. ஏன் அப்படி மத்தவங்கள விட?
அதுக்கு காரணம் அவர் வாழ்ந்த சூழ்நிலை. அப்போ மத அடிப்படைவாதம், பழமைவாதம் ரொம்ப அதிகமா இருந்தது. சூஃபிகள் தங்களுக்கு உள்ளுணர்வுல தெரிஞ்ச உண்மைகளை நேரடியா சொல்ல முடியல. சொன்னா துன்புறுத்துவாங்க.
ஓ.
அதனால குறியீடுகள்னு கட்டாயம். ஹஃபீஸ் இதுல ரொம்ப ரொம்ப திறமையானவர். ஒளி நிழல் மாதிரி உணர்ச்சிகள் வழியா ஆன்மாவோட அனுபவங்களை அப்படியே வார்த்தைகள்ல கொண்டு வந்துடுவார். பாரசீக மொழியும் அதுக்கு ரொம்ப உதவியா இருந்துச்சு.
அவரோட குறியீடுகள் என்னென்ன? அது மத்தவங்கள விட எப்படி வித்தியாசமா இருந்துச்சு?
காதலியோட அழகு, காதலனோட இதயம், நைட்டிங்கேல், ரோஜா, மது, மதுக்கடைன்னு அவர் பயன்படுத்தின குறியீடுகள் வழியா வாழ்க்கையோட ரகசியங்களை பத்தி ஒரு ஸ்பெஷல் மொழியை உருவாக்குனார்னு சொல்லலாம். அவரோட கவிதைகள் ஒரு ஓவியம் மாதிரி இருக்கும்.
ஹஃபீஸோட மைய கருத்து என்ன? அவர் என்ன சொல்ல வரார்?
அவரோட முக்கியமான நோக்கம் இதுதான். கடவுள் எங்கேயோ சொர்க்கத்துல மறுமையில மட்டும் இல்ல, இங்க இந்த பூமியிலேயே இருக்கார். சொர்க்கம் நம்ம பக்கத்துல தான் இருக்குன்னு உணர்த்துறது.
அப்போ அவரோட மெயின் ஐடியல் கடவுள் அன்பாக இருக்கிறார், இதானே?
நிச்சயமா, அதுதான் மையம். வெளிப்படைஞ்ச அன்புதான் நமக்குள் பிறக்கிற கடவுள். இதுக்கு வழி என்னன்னா, எல்லா வடிவங்கள்லயும் இருக்கிற அழக பாராட்ட கத்துக்கிறது. அழகுங்கிறது பொருள்ல இல்ல, பாக்குற நம்ம மனப்பான்மையில தான் இருக்கு. ஒரு விஷயத்துல இருக்கிற தீமையில கூட மறைஞ்சிருக்கிற நன்மையை பார்க்கணும்னு சொல்றார்.
வாழ்க்கைய எப்படி அணுகணும்னு சொல்றார்.
வாழ்க்கையை முழுசா ஏத்துக்கணும். அதோட சவால்களை சந்திக்க தயாரா இருக்கணும். கரையேறி நிக்காம கடல்ல இறங்கணும். தோற்கடிக்கப்படவோ மசுக்கப்படவோ கூட தயாரா இருக்கணும். இந்த பொய்யான உலகத்துக்குள்ளேயே உண்மையை கண்டுபிடிக்கணும்.
மக்கள் ஏன் கடவுள் மேல நம்பிக்கை இழக்கிறாங்கன்னு ஹஃபீஸ் ஒரு காரணம் சொல்றதா சொன்னீங்க. அது என்ன?
ஆமா, அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட். மக்கள் என்ன பண்றாங்க, அவங்களோட சின்ன மனுஷ புத்திய வச்சு கடவுள்கிட்ட நியாயம், நீதி, பரிசு இதெல்லாம் எதிர்பார்க்கறாங்க. அது அவங்க நினைச்ச மாதிரி கிடைக்காத மாதிரி தோணும் போது ஏமாந்து போய் நம்பிக்கை இழந்துடுறாங்க.
ஆனா ஹஃபீஸ் என்ன சொல்றார்?
ஹப்பி சொல்றார், கடவுள் ஒன்னும் சட்டத்துக்கு கட்டுப்பட்ட நீதிபதி இல்ல, அவர் ஒரு காதலன், லவர். அவர்கிட்ட அன்புல சரணடையணும். காதலன்கிட்ட இருந்து வர்றது எதுவா இருந்தாலும், விஷமா இருந்தாலும் சரி, அமிர்தமா இருந்தாலும் சரி, அதை ஏத்துக்கணும். சட்டம் நியாயமெல்லாம் அன்புக்கு கீழே தான்.
கடவுளோட அன்பு கருணை ரொம்ப பெருசு, அது எதையும் மன்னிக்க வல்லது. அன்புதான் நீதியை விட மேலானது.
ஹஃபீஸ் எப்படி இவ்ளோ பெரிய கவிஞரானாருங்கிற கதை கூட சுவாரஸ்யமா இருக்கும் போல இருக்கே.
ஆமா, அது ஒரு குறியீட்டு கதை. அவரோட குருவோட பரவச அழைப்புக்கு பத்து சீடர்கள்ல இவர் மட்டும்தான் பத்து தடவையும் எழுந்து பதில் சொன்னாராம். அதனால பத்து விதமான ஆசிகளை பெற்றதா ஒரு கதை உண்டு. இது எதை காட்டுதுன்னா, நமக்குள்ளிருந்து வர்ற உத்வேகத்துக்கு, அந்த அழைப்புக்கு நாம எப்படி பதிலளிக்கணுங்கிறத காட்டுது.
ஹம்.
ஹஃபீஸ் ஒரு ஓமியல் மாதிரி மனுஷனோட எல்லா குணங்களையும், வெறுப்பு, அன்பு, கர்வம், இரக்கம் எல்லாத்தையும் அப்படியே படம் பிடிச்சு காட்டுவாரு. ஆனா எல்லாத்துக்குள்ளேயும் அவர் பார்க்கறது அந்த காதலனோட ஆன்மாவைத்தான்.
அவரோட மது குறியீடு பத்தி கடைசியா ஒரு வரி.
ஹஃபீஸ பொறுத்தவரை மதுவே வாழ்க்கை தான். நம்ம ஆன்மீக பரிணாமத்தோட ஒவ்வொரு நிலைக்கும் ஏத்த மாதிரி வெவ்வேறு மதுவும் இருக்கு. மதுவை மாத்துறதுன்னா என்ன அர்த்தம்? நம்ம பார்வையே மாத்துறது. உயர்ந்த உண்மையை உணர்றது ஒரு விதமான போதை. அது ஆன்மாவோட ராஜ கம்பீரம்.
அப்போ அவரோட மெசேஜ் என்ன?
நாளைக்காக காத்திருக்காத, காதலன் கிட்ட இப்பவே பேசு. உண்மை ரொம்ப எளிமையானது, சிக்கலான புதிரையில நம்ம பக்கத்துல தான் இருக்கு. அன்புதான் முதல் விதி, கடைசி விதி. பக்தி யோகா மாதிரி அன்புதான் இயற்கையான பாதை. அதுதான் வாழ்க்கைக்கும் ரட்சிப்புக்கும் ஆதாரம். தீர்க்கதரிசிகள்லாம் வந்து ரொம்ப சிம்பிளா இந்த அன்பைத்தான் கத்துக் கொடுத்தாங்க. இவர்தான் கவிஞனோட இதயம். ரூமி ஆன்மா, சாதி உடல்னா ஹஃபீஸ் இதயம்.
ரொம்ப ரொம்ப அருமையான அலசல். இவ்ளோ ஆழமான விஷயங்களை, ஒவ்வொரு கவிஞரோட தனித்துவத்தை இவ்ளோ அழகா தொகுத்து சொன்னீங்க. அப்போ சுருக்கமா நாம என்ன புரிஞ்சுக்கிட்டோம்னா, கவிதைங்கிறது ஆன்மாவோட ஒரு நேரடி வெளிப்பாடு. அது தீர்க்க தரிசனத்தோட ரொம்ப நெருங்கிய தொடர்புடையது.
ஆமா. அப்புறம் பாரசீக சூஃபி கவிஞர்கள் பயன்படுத்தின அந்த மது, காதலி, மதுக்கடை மாதிரியான குறியீடுகள் சும்மா மேலோட்டமா பார்க்கற மாதிரி இல்ல. அதுக்குள்ள வாழ்க்கை, கடவுள், நம்மள பத்தின ஆழமான உண்மைகள் ஒளிஞ்சிருக்குன்னு பார்த்தோம்.
கண்டிப்பா. அத்தார் காட்டின அந்த ஆன்மீக பாதை, அந்த ஏழு பள்ளத்தாக்குகள், ரூமியோட அகப்பயணம், அந்த புல்லாங்குழல் உவமை, சாதியோட ஆளுமை செம்மை, நம்ம வாழ்க்கையோட நோக்கம், அப்புறம் ஹஃபீஸோட அந்த அன்பு வழி, அழகை போற்றுதல், கடவுள காதலனா பாக்குறது, இவங்களோட தனித்துவமான பார்வைகளையும் நாம ஓரளவுக்கு தொட்டு பார்த்திருக்கோம்.
ஆமா, இந்த சிந்தனையெல்லாம் ஆன்மாவின் நடனம், வாழ்க்கையில காதலனை காண்பது, நம்ம வாழ்க்கையோட நோக்கம் ஒரு தனி ஸ்வரம் மாதிரி இருக்கிறது, இதெல்லாம் உங்களுடைய அறிவு தேடலோடும் உங்க வாழ்க்கையோட அர்த்தத்தை தேடும் பயணத்தோடும் எப்படி பொருந்ததுன்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம்.
நிச்சயமா. கடைசியா ஒரே ஒரு கேள்வி மட்டும் மனசுல ஓடிட்டே இருக்கு. இந்த புத்தகம் சொல்ற மாதிரி கவிதைங்கிறது வெறும் ஆர்த்தம் எடுக்கிறது இல்ல, அது ஆன்மா வந்து அந்த தெய்வீகத்தை தொட்டு வாழ்க்கையை விளக்குற ஒரு வழி அப்படின்னா, நமக்குள் இருக்கிற அந்த உள்ளார்ந்த கவிஞனை, அதாவது நம்ம கற்பனை, நம்ம உணர்ச்சி, அழக ரசிக்கிற அந்த திறனை நாம வளர்த்துக்கிட்டா, நாம எந்த துறையில இருந்தாலும் சரி, அது விஷயங்களை இன்னும் ஆழமா புரிஞ்சுக்க ஒரு நேரடி வழியா இருக்குமா?
ம் நல்ல கேள்வி.
இந்த உலகத்தை, இதுல இருக்கிற கஷ்டங்களை கூட ஒரு காதலனோட பார்வையில பார்த்தா நம்ம அனுபவம் எப்படி மாறும்? இத நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நம்ம கூட இருந்ததற்கு நன்றி.
நன்றி.